ஹலோ ரைடர்ஸ், நான் உங்கள் விஜய் விஜி. புதுக்கோட்டையிலேருந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரி டு லடாக் ரைடில் இன்னைக்கு டே 3, ஞாயிற்றுக்கிழமை 17ஆம் தேதி. எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சூர் பக்கத்தில் இருக்கேன். கொச்சி ஏர்போர்ட் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான். திருச்சூருக்கு பக்கத்தில் இருக்கேன். 54 கிலோமீட்டர் இங்கேருந்து திருச்சூர். மழை இப்படி விடாமல் பேஞ்சிச்சுன்னா, இங்கே பாருங்கள், இப்படி மழை இப்படி விடாமல் பேஞ்சிச்சுன்னா எப்படி தான் போகிறதுங்க? சுத்தமாக கிலோமீட்டர் கவர் பண்ணவே முடியலை. ரொம்ப மெதுவாக போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நமக்கு ரைடு ரொம்ப சேஃபாக போகணும், அது ரொம்ப முக்கியம். அதனால தான் ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கேன். இங்கேருந்து திருச்சூர் பார்த்தோன்னா இன்னும் ஒரு 54 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம செல்லக்குட்டி இங்கே நிற்கிது பைக்கு, இந்த நிற்கிது நம்ம பைக்கு. மணி இப்போவே 3, 3:15 ஆயிடுச்சு. நான் கோழிக்கூடுக்கு இங்கேருந்து 171 கிலோமீட்டர் காட்டுது. ஆனால் போக முடியுமான்னு தெரியல. இடையில எங்கேயா ஸ்டாப் பண்ணிட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ். பாய்.